ஓம். திருச்சிற்றம்பலம். சிவயநம. தினம் ஒரு திருமந்திரம். மூன்றாம் தந்திரம். வீராகமம். மந்திரம் 45. தொகுதி 4. ஆதனம். பாடல் 540. பங்கயம் ஆதி பரந்த பல்லாதனம். அங்குளவாம் இருநாலும் அவற்றினுள். சொங்கில்லை யாகச் சுவத்திகமென. மிகத்தங்க இருப்ப தலைவனுமாமே. பொருள்: பத்மாசனத்தை துவக்கமாக கொண்டு எண்ணற்ற பல ஆசனங்கள் யோகாசனத்தில் உள்ளது. அட்டாங்க யோக முறைகளில் சிறப்பானதும் குறைபாடுகளற்றதும் எந்த சிக்கலுமின்றி செய்யக்கூடியதுமான ஒரு சிறந்த ஆசனம் சுகாசனம். இந்த சுகாசனத்தை இறுக பற்றி யோகாசனம் செய்பவர்கள் யோகாசனத்தில் தலைசிறந்த யோகியாக விளங்குவர். Meaning: Starting with Padmasana, there are countless other postures in Yogasana. Among the Ashtanga yoga practices, Sukhasana is considered superior, flawless, and a highly accessible posture that can be performed without any difficulty. Those who master this Sukhasana and practice Yogasana with dedication are regarded as the foremost yogis in the discipline. யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இணைந்திருங்கள், மற்றவர்களுக்கும் பகிர்ந்திருங்கள். May the joy we have received be experienced by the whole world. Stay united and share it with others. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கு ஷேர் செய்து நீங்களும் சப்ஸ்கிரைப் செய்து சிவன் அருள் பெறுங்கள். Presented by Subha Srinivasan. Tamil இலக்கிய பாசறை, கோவை. நன்றி. வணக்கம்.